ஹலோ வியூவர்ஸ், இந்திய அணியை அதன் சொந்த மண்ணில் ரெண்டு is to zero என்ற கணக்கில் ஒயிட் வாஷ் அடைய செய்து வரலாறு படைத்துள்ள தென்னாப்பிரிக்கா அணியின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக திகழ்ந்தவர் சுழற்பந்து வீச்சாளர் சைமன் ஹார்மர். இரண்டு போட்டிகளிலுமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய பேட்டிங் வரிசையை உடைத்த அவருக்கு தொடர் நாயகன் விருது வழங்கப்பட்டது. விருது வென்ற பிறகு அவர் பேசியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவரது பத்தாண்டு கால போராட்டத்தை வெளிப்படுத்துவதாக வந்து சொன்னார். இந்த தொடரில் சைமன் ஹார்மர் இரண்டு போட்டிகளில் நான்கு இன்னிங்ஸ்களில் பதினேழு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் விட்டு கொடுத்து இருந்தார். அவரது சராசரியாக எட்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு ரன்களுக்கு ஒரு விக்கெட் என்ற விகிதத்தில் அவர் சிறப்பாக பந்து வீசினார். சைமன் ஹார்மர் பத்தாண்டுகளுக்கு முன் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இந்தியா வந்த தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் அணியில் இடம்பெற்று இருந்தார். அப்போது அவரால் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. அப்போது தென்னாப்பிரிக்கா அணியும் தொடரை இழந்தது. அதனால் அவர் அணியில் தனது இடத்தையும் இழந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மீண்டும் தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் அணியில் இடம் பிடித்தார். ஆனாலுமே ஹார்மருக்கு நீடித்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. தற்போது இந்தியா வந்த டெஸ்ட் அணியில் இடம் பிடித்த அவர் தொடர் நாயகன் விருதையும் வென்றிருக்கின்றார். பத்து வருடம் முன் இந்தியாவால் வாய்ப்பு பறிபோன நிலையில் அதற்கு பழி தீர்த்து இருக்கின்றார். விருதை பெற்றுக்கொண்டு ஹார்மர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விருதை பெற்ற பிறகு நெகிழ்ச்சியுடன் பேசிய சைமன் ஹார்மர், கடந்த டெஸ்டில் நான் சொன்னது போல இது ஒரு நீண்ட பயணம். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இங்கு வந்துள்ளேன். ஆனால் இந்த முறை முற்றிலுமே மாறுபட்ட உணர்வு. கடந்த முறையை விட இந்த முறை பல நல்ல நினைவுகளுடன் இங்கிருந்து நான் செல்கிறேன். இந்த மாதிரி கடந்த காலத்தை நினைவு கூர்ந்தார். தொடர்ந்து பேசிய அவர், மிகவும் பலம் வாய்ந்த இந்திய அணியை வீழ்த்துவது என்பது ஒரு மிகப்பெரிய முயற்சி. இரண்டாவது இன்னிங்ஸில் நாற்பது ஓவர்களுக்கு பிறகு பந்து மென்மையாகி பேட்டிங் செய்வது எளிதானது. ஆனாலுமே ரிஷப் பண்ட் அவுட் ஆனது போன்ற சில பந்துகள் அபாரமாக திரும்பின. தென்னாப்பிரிக்கா அணிக்கு உதவியது, விக்கெட்டுகளை வீழ்த்தியது. குறிப்பாக இந்தியாவில் ஒரு ஐந்து விக்கெட் ஹால் எடுத்தது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். இந்தியாவினுடைய போராட்டத்தை பாராட்டிய அவர், இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய வீரர்கள் தங்களுடைய உயிரை கொடுத்து போராடுவார்கள் என்று எங்களுக்கு தெரியும். அவர்கள் கடுமையாக போராடினார்கள். ஆனாலுமே சரியான இடங்களில் பந்து வீசினால் விக்கெட்டுகள் விழும் என்று நாங்கள் நம்பினோம். ஸ்லிம்பில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்ரம் மற்றும் ஜான்சன் பிடித்த அபாரமான கேட்ச்களும் எங்களுக்கு ரொம்பவுமே உதவியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. தனது பந்து வீச்சு உத்தி குறித்து பேசிய போது, நான் ஒரு முன்னிலையில் இருந்து வீசும்போது அது இடது கை பேட்ஸ்மேன்களுக்கு சாதகமாக வந்து பார்த்திங்கன்னா விக்கெட்டாக தோன்றியது.
அது வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் பவுமா என்னை மறுமுனைக்கு மாறச் சொன்னார். அது ஒரு சிறந்த முடிவு. விக்கெட்டுகள் கிடைத்ததின் மகிழ்ச்சியை கொடுத்தது என்று கேப்டனை பாராட்டினார். கடைசியாக, இந்த தொடரில் நான் சரியாக பேட்டிங் செய்யவில்லை. பும்ரா என்னை நன்றாகவே சமாளித்து விட்டார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்எக்ஸ் அணியாக வந்து பார்த்திங்கன்னா கவுண்டி கிரிக்கெட்டிலும் டைட்டன்ஸ் அணியாகவும் சில போட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா விளையாட உள்ளேன் என்று தனது எதிர்கால திட்டம் குறித்து பேசி முடித்தார். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.